Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை தமிழ் வருடப் பிறப்பில் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியையும் உன் சிறு சிறு ஆசைகளையும் ஏன் உன் உரிமைகளை கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களின் மனம் வேகும்படியும் புண்படும்படியும் மனம் நொந்து நோகும்படியும் நடந்து கொள்ளாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணிப்படி போன்று எடுத்துக்கொண்டு அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு இந்த உலகம் என்ன நினைக்குமோ என்று வாழத் தொடங்கினால் நிம்மதியே போய்விடும். இப்போது இருக்கும் உன் வாழ்க்கையை உன் குடும்பத்துடன் சேர்ந்து இன்பமாக கழிக்க பழகிக்கொள், வாழ பழகிக்கொள். இன்று இருக்கும் இந்த நாள் உனக்கு கிடைத்த சொர்க்கம் என்று நினைத்து வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய எவரும் இல்லை. இந்த பரந்து விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று மனம் குமரிக் கொண்டிருக்கிறாய். ஆம் செல்லமே, நிம்மதியற்று நிலை குலைந்து அழும் உன்னோடு உன் சாயப்பா அருகில் வந்து பேசுகிறேன். தவறாமல் முழுவதுமாக கண்களை மூடி அமைதியாக நான் சொல்வதை கேள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த உடனடியான மாற்றம் நாளை காலை, அதாவது நாளை வருடப்பிறப்பில், தமிழ் வருடப்பிறப்பில், சித்திரை மாத வருடப்பிறப்பில் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கு நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்று நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கிறது. என் பிள்ளை சுயநலவாதியாக இருந்ததில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்கு தெரியும். நீ ஒருபோதும் தனக்கு மட்டும் நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டதில்லை. அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். எல்லாம் காலத்தின் கணக்குப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலமே உனக்கு நிச்சயம் சந்தோஷம் கொடுக்கும் நாள் வரும். இதோ அது நாளை தமிழ் புத்தாண்டில் உனக்காக வரத் தொடங்கும். பெரிய மாற்றம் நிகழ்ந்து சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீயே எதிர்பாராத பெரிய பரிசாக உனக்கு உன் சாயப்பா கையில் கிடைக்கும், உன் கையில் கிடைக்கும்.
நான் தருவேன். நீ எவ்வளவு நன்மைகளை செய்துள்ளாய் என்பதை எனக்கு நன்றாக தெரியும். அந்த நேரத்தில் நீ எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளவும் செய்வேன். அதற்கான காலம்தான் கனிந்து வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லை. சகல ஐஸ்வரங்களை ஐஸ்வரங்களை ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கப் போகிறேன். அனைவரும் வியக்கும் வகையில் நீ பெரிய உயர்ந்த நிலைமைக்கு செல்லப் போகிறாய். நாம் எவ்வளவு தீமைகளை விளைவித்து அவன் வளர்ச்சியை தடுத்தோம். ஆனால் அதையெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகள் வியக்கும் வகையில் வாழப்போகிறாய். உனக்கு அவர்கள் எவ்வளவு கெடுதல் செய்தார்கள், அந்த கெடுதலிலும் எல்லாம் ஒரு நன்மை இருக்கிறது. உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. உன் வறுமைகள் எல்லாம் வந்த வழியை பார்த்து ஓடப் போகிறது. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் தேடி வரும். கூடிய விரைவில் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே நீ ஆசைப்பட்டவருடன் மன வாழ்க்கை அமையப் போகிறது. ஆம் செல்லமே, நான் உனக்கு கொடுத்த சத்தியம், கொடுத்த வார்த்தைகள், வாக்குகள் நிச்சயம் பலிக்கப் போகிறது. அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என் என் முகத்தை பார்த்து கேள்வி கேள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றும் மறந்ததில்லை. வாழ்க்கையை பற்றிய வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நிம்மதியாக இரு. என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு என் செல்லமே. ஓம் சாயி ஓம் சாயி என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ கேட்டதெல்லாம் நடக்கத் துவங்கிவிடும். இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கிவிட்டது. வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன் உன் சாயப்பா. உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஆம், வாழ்க்கையில் உனக்கு என்னதான் இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும் நாளம் வந்துவிட்டது. எல்லாமே விரைவில் நல்ல விதமாக மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். முதலில் உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. ஆம் செல்லமே, நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்து உள்ளது. சரிதானே? நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்துக்கொள். என் மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? மகிழ்ச்சி நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ வாழப் போகிறாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய் என் செல்லமே. நீ பரீட்சையில் பாஸாகிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். ராஜயோகத்தில் இருப்பாய். நாளை சித்திரை மாத வருடப் பிறப்பில் உனக்கு எல்லாம் ராஜயோகத்தில் நன்றாக இருப்பாய். தொட்டது துலங்கும், நினைத்தது எல்லாம் நடக்கும், எடுத்த காரியம் கைகூடும். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய் செல்லமே, விடுதலை போ பெறப்போகிறாய். இனி அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டு விடும் உனக்கு. வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பயப்பட வேண்டாம். நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடும். நீயே அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய். இன்று நீ ஆச்ச ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்குமோ என்று வருத்தப்பட வேண்டாம். இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ விளக்க வேண்டும் அவசியமே இல்லை. சிலர் உன்னை திமிரு பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்றும், சில நேரம் உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். யாரை எது கூறினாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் உன் உழைப்பு என்றும் வீண் போகாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேற முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆம், உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள், மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன் ஒவ்வொரு காரியங்களையும் குணப்படுத்துவது என் பொறுப்பு. அதைத்தான் இனி உனக்கு நான் செய்யப் போகிறேன். எப்போதும் என்றும் ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி ஆனந்தத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது என் செல்லமே. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள், சித்திரவதைகள், துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகப் போகிறது. ஆம் செல்லமே, நாளை மாதப்பிறப்பில் வருடப்பிறப்பில் உனக்கு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ தத்தளித்த வேலை காணாமல் போகப் போகிறது. நீயோ தோட்டத்தில் நின்று கொண்டு பூக்களுக்காக ஏங்குகிறாய். கடலில் நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய். மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். உன் பிரச்சனைக்கான தீர்வுகள் எல்லாமே உன் அருகேதான் உள்ளது என்பது உனக்கு தெரிகிறதா என் செல்லமே? அது தெரியாமல் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தவறாக நினைக்காதே. இதோ உனக்கான வழிகள் பிறந்து விட்டன. இது புத்தம் புது ஆரம்பமான உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் செல்லப் போகிறது. ஆம், நாளை தொடங்கும் பு தமிழ் புத்தாண்டில் உனக்கானது எல்லாம் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். ஆனந்தத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆன அனைத்தும் இனி நல்லது நா நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நிம்மதியாக தூங்கு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.